நண்பர்களே, சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, கேஸ் சிலிண்டருடைய விலையில திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? ஒரு தகவல் வெளியா இருக்கு. சிலிண்டர் விலை குறைந்திருக்கா இல்லை ஏறி இருக்கா அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க முழுமையாக நீங்கள் வீடியோவை பாருங்கள். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ சென்னையில் கேஸ் சிலிண்டர் விலை அதிரடி குறைப்பு. ஸோ இந்த ஜூலை மாதத்தில் இருந்து இது நடைமுறையில் வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நாளில் ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் உங்களுக்கு வந்து புது அப்டேட் எல்லாமே வரும். இல்லைனா புதுசாக இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ரொம்பவே மிக பயனுள்ளதாக வந்துட்டு இருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு திட்டத்தின் மூலமாக இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றத கொடுக்குறாங்க. அது மட்டுமே இல்லாமல் மானியம் உங்களுக்கு 380 ரூபாய் வரையும் அப்படின்றது ஒவ்வொரு டைமும் நீங்கள் கேஸ் சிலிண்டர் வாங்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அது மட்டுமே இல்லாமல் நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசின்ட்டு சொல்லி யாராக இருந்தாலும் இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு பயன்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதற்கு தனியாக இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச சந்தையில் நிலக்கக்கூடிய கச்சா எண்ணெயின் விலைக்கேற்ப நம்மளுடைய தமிழகத்தில் சிலிண்டர் விலையும் வந்து மாற்றி மாற்றி கொண்டு அமைக்கப்பட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதம் மாதம் இந்த சிலிண்டரின் விலை மட்டும் இல்லாமல் பெட்ரோல் டீசல் விலை சென்னை நிறுவனங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாமே மாதத்திற்கு மாதத்துக்கு ஒரு புதுசாக விலை நிர்ணயம் செய்கிறது. அதே போல் இந்த ஜூலை மாதத்திற்கான சிலிண்டர் விலையில் வந்து சற்று குறைப்பு ஏற்பட்டிருக்கிறது தகவல் வெளியாக இருக்குது. நாம் வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் மற்றும் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர்ன்ட்டு இரண்டு வகையான சிலிண்டர் இருக்குது. அதில் வணிக பயன்பாட்டிற்கு சொல்லக்கூடிய ஹோட்டல் போன்ற இடத்துல பயன்படுத்தக்கூடிய 19 கிலோ எடை கொண்ட சிலிண்டரின் விலையானது பார்த்தீங்க அப்படின்னா போன மாதம் 1881 இருந்தது. இந்த மாதம் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஓகேங்களா, 1800 ரூபா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் அதோடைய விலை பயன்பாட்டை குறைச்சிருக்காங்க. ஸோ இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய விலை 1821 23லேருந்து 1881 வந்து பார்த்திங்கன்னா விலை குறைப்பு பண்ணியிருக்காங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் பழைய விலை 1723, புதிய விலை 1665. கொல்கத்தாவில் பழைய விலை 1826, புதிய விலை 1769. மும்பையில் பழைய விலை 1674, புதிய விலை வந்து பார்த்திங்கன்னா 1616. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் சிலிண்டருடைய விலையை குறைச்சிருக்காங்க. ரெண்டாவது நம்ம வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய 14 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலையானது போன மாதம் 868 ரூபாய்க்கு விற்றது. இதுவும் அதே மாதிரி எந்த விதமான ஏற்றம் இறக்கமோ அதில் எவ்விதமான ஏற்ற இறக்கமும் செய்யப்படலை.
அப்படின்றத நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த சமையல் கேஸ் விலையை மாதத்தின் முதல் தேதியிலே மாற்றமிக்க அதன்படி இந்த வர்த்தக பயன்பாட்டிற்கு கொண்டு வர 19 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் தான் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி 43 ரூபாய் 50 காசுகள் அதிரடியாக குறைந்தது. ஸோ 1921 விற்பனை செய்யப்பட்டது. கடந்த மே மாதம் 15 ரூபா குறைக்கப்பட்டு 1906க்கு. இதே போல் கடந்த ஜூன் 1ஆம் தேதி 25 ரூபா குறைக்கப்பட்டது. ஸோ இப்போ ஜூலை 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா குறைக்கப்பட்டு விலை நிர்ணயம் 1881 ரூபாய்க்கு விலை நிர்ணயம் செய்யப்படுகிறதுங்க. ஸோ இதுதாங்க அந்த அதிரடியான விலை குறைப்பு. தற்பொழுது ஒரு சிலிண்டர் விலை 1823ல இருந்து 1881 தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வீட்டு பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை, வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் கேஸ் விலை கடந்த மார்ச் மாதத்தில் 5 ரூபா அதிகரித்தது. அதன் பிறகு மே, ஜூன், ஜூலை மாதங்களில் சிலிண்டர் விலை படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வீட்டு பயன்பாட்டிற்கான கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை. ஸோ விலை மாற்றத்திற்கு பிறகு முக்கிய நகரங்களில் வணிக பயன்பாட்டிற்கான விலை நகரங்கள் விலை டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம், புதிய விலை பழைய விலை என்னன்ட்டு. ஸோ அதே போலவே இந்த மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் சிலிண்டரில் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ கேஸ் ஏஜென்சிகளும் பார்த்தீங்கன்னா 10 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர், அதுக்கப்புறம் 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் எல்லாமே விநியோகம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் மூலமாக வந்து வாங்கி யூஸ் பண்ணி பயன்பெறலாம். இதற்கு நீங்கள் ஏதாச்சும் முன்னாடியே டாக்குமெண்ட் ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படின்றது எந்த ஒரு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு நீங்கள் சிலிண்டர்களை வாங்கி பயன்பெறலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல்கள் அறிவிப்புகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற உண்மை தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மூலமாக அவர்களும் பயன் பெறட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you நண்பர்களே. சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, கேஸ் சிலிண்டருடைய விலையில திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? ஒரு தகவல் வெளியா இருக்கு. சிலிண்டர் விலை குறைந்திருக்கா இல்லை ஏறி இருக்கா அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க முழுமையாக நீங்கள் வீடியோவை பாருங்கள். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ சென்னையில் கேஸ் சிலிண்டர் விலை அதிரடி குறைப்பு. ஸோ இந்த ஜூலை மாதத்தில் இருந்து இது நடைமுறையில் வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நாளில் ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து புது அப்டேட் எல்லாமே வரும். இல்லைனா புதுசாக இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ரொம்பவே மிக பயனுள்ளதாக வந்துட்டு இருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு திட்டத்தின் மூலமாக இலவச கேஸ் சிலிண்டர் அப்படின்றத கொடுக்குறாங்க. அது மட்டுமே இல்லாமல் மானியம் உங்களுக்கு 380 ரூபாய் வரையும் அப்படின்றது ஒவ்வொரு டைமும் நீங்கள் கேஸ் சிலிண்டர் வாங்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அது மட்டுமே இல்லாமல் நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசின்ட்டு சொல்லி யாராக இருந்தாலும் இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு பயன்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதற்கு தனியாக இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச சந்தையில் நிலக்கக்கூடிய கச்சா எண்ணெயின் விலைக்கேற்ப நம்மளுடைய தமிழகத்தில் சிலிண்டர் விலையும் வந்து மாற்றி மாற்றி கொண்டு அமைக்கப்பட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதம் மாதம் இந்த சிலிண்டரின் விலை மட்டுமில்லாமல் பெட்ரோல் டீசல் விலை சென்னை நிறுவனங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாமே மாதத்திற்கு மாதத்துக்கு ஒரு புதுசாக விலை நிர்ணயம் செய்கிறது. அதே போல் இந்த ஜூலை மாதத்திற்கான சிலிண்டர் விலையில் வந்து சற்று குறைப்பு ஏற்பட்டிருக்கிறது தகவல் வெளியாக இருக்குது. நாம் வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் மற்றும் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர்ன்ட்டு இரண்டு வகையான சிலிண்டர் இருக்குது. அதில் வணிக பயன்பாட்டிற்கு சொல்லக்கூடிய ஹோட்டல் போன்ற இடத்துல பயன்படுத்தக்கூடிய 19 கிலோ எடை கொண்ட சிலிண்டரின் விலையானது பார்த்தீங்க அப்படின்னா போன மாதம் 1881 இருந்தது. இந்த மாதம் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஓகேங்களா, 1800 ரூபா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் அதோடைய விலை பயன்பாட்டை குறைச்சிருக்காங்க. ஸோ இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய விலை 1821 23லேருந்து 1881 வந்து பார்த்திங்கன்னா விலை குறைப்பு பண்ணியிருக்காங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் பழைய விலை 1723, புதிய விலை 1665. கொல்கத்தாவில் பழைய விலை 1826, புதிய விலை 1769. மும்பையில் பழைய விலை 1674, புதிய விலை வந்து பார்த்திங்கன்னா 1616. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் சிலிண்டருடைய விலையை குறைச்சிருக்காங்க. ரெண்டாவது நம்ம வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய 14 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலையானது போன மாதம் 868 ரூபாய்க்கு விற்றது. இதுவும் அதே மாதிரி எந்த விதமான ஏற்றம் இறக்கமோ அதில் எவ்விதமான ஏற்ற இறக்கமும் செய்யப்படலை அப்படின்றத நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த சமையல் கேஸ் விலையை மாதத்தின் முதல் தேதியிலே மாற்றமைக்க அதன்படி இந்த வர்த்தக பயன்பாட்டிற்கு கொண்டு வர 19 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் தான் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி 43 ரூபாய் 50 காசுகள் அதிரடியாக குறைந்தது. ஸோ 1921 விற்பனை செய்யப்பட்டது. கடந்த மே மாதம் 15 ரூபா குறைக்கப்பட்டு 1906க்கு. இதே போல் கடந்த ஜூன் 1ஆம் தேதி 25 ரூபா குறைக்கப்பட்டது. ஸோ இப்போ ஜூலை 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா குறைக்கப்பட்டு விலை நிர்ணயம் 1881 ரூபாய்க்கு விலை நிர்ணயம் செய்யப்படுகிறதுங்க. ஸோ இதுதாங்க அந்த அதிரடியான விலை குறைப்பு. தற்பொழுது ஒரு சிலிண்டர் விலை 1823ல இருந்து 1881 தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வீட்டு பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை, வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் கேஸ் விலை கடந்த மார்ச் மாதத்தில் 5 ரூபா அதிகரித்தது. அதன் பிறகு மே, ஜூன், ஜூலை மாதங்களில் சிலிண்டர் விலை படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வீட்டு பயன்பாட்டிற்கான கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை. ஸோ விலை மாற்றத்திற்கு பிறகு முக்கிய நகரங்களில் வணிக பயன்பாட்டிற்கான விலை நகரங்கள் விலை டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம், புதிய விலை பழைய விலை என்னன்ட்டு. ஸோ அதே போலவே இந்த மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் சிலிண்டரில் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ கேஸ் ஏஜென்சிகளும் பார்த்தீங்கன்னா 10 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர், அதுக்கப்புறம் 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் எல்லாமே விநியோகம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் மூலமாக வந்து வாங்கி யூஸ் பண்ணி பயன்பெறலாம். இதற்கு நீங்கள் ஏதாச்சும் முன்னாடியே டாக்குமெண்ட் ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படின்றது எந்த ஒரு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு நீங்கள் சிலிண்டர்களை வாங்கி பயன்பெறலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல்கள் அறிவிப்புகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற உண்மை தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மூலமாக அவர்களும் பயன் பெறட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.